ஒருவன் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பது வருத்தமாக இருக்குது. கரூரில் நடந்த சம்பவம் அவ்வளோ துயரமான சம்பவம். நாற்பத்தோரு உயிர்கள், குழந்தைகள்லேருந்து பெரியவங்களிருந்து நடுத்தரவர் பார்த்து இருந்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. அதேமாரி தயவு செய்து சொல்றேன், ஆட்சி கட்சிக்காரர்களுக்கு நீங்கள் மாவட்டம் கூட்டம் நடத்துங்க, நான் வானான்னு சொல்ல. கூட்டம் நடத்தும் போது மக்களையும் கவனிங்க, தொண்டர்களையும் கவனிங்க. பொதுமக்கள் ஒரு பக்கம், தொண்டர் ஒரு பக்கம். விஜயை வந்து கரூரில் வந்து நடத்துறது வந்து ஒரு நடிகர் வராருன்னா கண்டிப்பாக வந்து அங்கே வந்து ரசிகரும் கூடுவான், பொதுமக்களும் கூடுவாங்க, எல்லாமே கூடுவாங்க. ஆகையால் வந்து முப்பத்தாறு மாவட்ட செயலாளர்கள் என்ன பண்ணாங்க, முப்பத்தாறு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு, எப்பா உன்னுடைய மாவட்டத்திலேருந்து வர ஜனத்தை நீ கவர் பண்ணி வச்சுக்கோ, உன் மாவட்டத்திலேருந்து வர ஜனத்தை நீ வந்து அந்த கரூர் மாவட்டத்திலேருந்து வர ஜனத்தை கரூர் மாவட்டத்து அந்த இதை பிரித்து பிரிச்சு எப்பா அவங்கவுங்க செக்யூரிட்டி கொடுத்துங்க. தமிழக அரசு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்தாலும் நம்ம தான் நம்ம ஜனத்துக்களை நம்மளை நம்பி வர்றவங்களை நம்ம தான் பாதுகாத்துருக்கணும். தம்பி விஜய் அவர்களே, அதை நீங்கள் வந்து எப்படி செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது, அதை ஆராய நான் வரல. ஆகையால வந்து உயிர் போனது திரும்பி வராது. அந்த கரூர் மக்கள் வந்து தேடுறதுக்கே ஒரு வருஷம் ஆகும். அவங்க அந்த துக்கத்திலிருந்து மீண்டு மீண்டு வர்றதுக்கு ஒரு ஒரு ஆண்டு காலம் ஆகும். அது தயவு செய்து இதுமாதிரி செய்யாது. ஏன்னா இப்படி கேட்டால் முதலமைச்சர் மேலே போய் சொல்றேன், முதலமைச்சர் அங்கே வந்து நீங்களா உயிர்ந்துருக்கோன்னு சொன்னார். இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே இது கட்சி தான். கட்சியில வந்து நீங்களும் கூட்டம் நடத்துறீங்க, அவங்களும் கூட்டம் நடத்துறாங்க, அவங்களும் கூட்டம், அனைத்து கட்சிகளும் ஒரு ஒரு விதமான ஒரு கூட்டம் நடத்துது. ஒரு காலத்துல புரட்சி தலைவர் கூட வந்தார், ஜனங்க இதை விட இதுவா இருந்தது. அப்போ அந்த அந்த வந்து திராவிட இயக்கத்தை தான் அவங்க பக்குவமா இருந்து புரட்சி தலைவரை வந்து அப்பா ஒரு சாதாரண ஒரு நடிகர். இதே வந்து திருவேலிக்கேணி வெங்கட்ரம்பல திருவிழா வரார் நைட்டு ஒரு மணிக்கு ஷூட்டிங்கை முடிச்சுட்டு எங்கள் தங்க படம் படம் முடிச்சுட்டு வரார். அப்படியே அப்ப ஒரு பையனுக்கு கமலா கண்ணன் பேர் வச்சார் ஒரு முப்பது வருஷத்துக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்ன. அப்ப நான் சின்ன பையன். அது மாரி இருக்கும்போது ஒரு நடிகன் வரார், ரசிகர் வருவாங்க, பொதுமக்கள் வருவாங்க, தொண்டை வருவாங்க. இதுதான் நம்ம என்னத்தை பேசணுமோ அதை தான் நம்ம மேடையில பேசணும். நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு அது வேண்டாம், அது அரசியலுக்கு தத்துவத்தை கிடையாது. ஆகையால் தயவு செய்து இனிமேல் கூட்டத்துக்கு போகும்போது அந்த முப்பத்தாறு மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு, எப்பா நான் இந்த இடத்துக்கு நான் வரேன், உங்களால் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியுமா சொல்லு, நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்றோம், அப்படிதான் நீங்க சொல்லணும். அதுதான் வந்து தம்பி விஜய்க்கு நல்லது. அதனால இவங்க தப்பு செஞ்சாங்க, அவங்க இதை ஆராய்ச்சி அவங்க சிபிஐ பார்த்துக்கிட்டு யார் தப்பு செஞ்சாங்க, அங்கே ப்ரொடெக்ஷன் வீடியோ, அங்கே வந்து கேமரா கேமராலாம் இருக்கும், ப்ரொடெக்ஷன்ஸ் கேமராலாம் இருக்கும். அந்த கேமரா வச்சு அவங்க இது பண்ணிக்கிறாங்க. அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே நம்ம வந்து குறை சொல்லி, திமுக தான் அப்படி செஞ்சுது, வேற ஒருத்தர் இப்படி செஞ்சுட்டாங்க, மேல இருந்து குடிச்சாங்க, அதெல்லாம் போன உயிர் திரும்பாது. இனி வரும் காலத்தில் தம்பி விஜய் அவருக்கு, தவெக வெற்றி கழகத்து தலைவர் விஜய் அவர்களுக்கு, தம்பி விஜய் அவர்களுக்கு இனி வரும் காலத்துல கொஞ்சம் பார்த்து முப்பது நீங்கள் வரீங்களா எங்கெல்லாம் ஒரு கூட்டத்துக்கு, அந்த மாவட்டத்திலேருந்து ஜனங்க வருதா, அந்த மாவட்ட செயலாளர் யார் அவனை கூட்டு முதல்ல ஒரு கூ கூட்டம் போடுங்க. ஒரு உங்களுக்குள்ள ஒரு மாவட்ட கூட்டமைப்புன்னு போடுங்க, அதில் பேசுங்க. எப்பா நீங்கள் நான் உங்க இந்த ஊருக்கு வரேன், இந்த ஊருக்கு வரும்போது நீங்கள் தான் வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். போலீஸ் ப்ரொடெக்ஷன், போலீஸ் எவ்வளவுங்க கொடுப்பாரு தமிழக முதல்வர்? யார் ஆட்சி ஆள்ட்டாங்க, யார் ஆட்டா யார் தமிழக முதலமைச்சர் அருமை நண்பர் ஸ்டாலின் ஆளட்டும், எடப்பாடி அருமை நண்பர் எடப்பாடி ஆளட்டும், இல்லை வேற யாருன்னா கூட ஆளட்டும், எவ்வளவு போலீஸுங்க கொடுப்பாங்க? மக்கள் எங்க மக்கள் வெள்ளங்க. ஒரு நடிகனை பார்க்குது தன்னை மீறி ஓடி பொத்துன்னு போய்வான். ஒன்றா நம்ம பக்கத்துல இருந்தா பக்கத்து வீட்டுக்காரரை பிடிச்சி நீ அங்கே போகாத, அவன் வந்து ஜாஸ்தி ஆச்சு அப்படி. அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதுகாப்பாக கொடுத்து வளைகாப்பு போட்டு இருந்து இது பண்ணி இருந்தா இது உங்களை மீறி மக்கள் போயிருக்க மாட்டான். அது மேலே ஏறும் போதே ஏறாத, ஏறதா இருந்தா நீ அப்படியே போயிடு அப்படின்னு சொல்லி ஏன் அறிவுறுத்தல? எதுக்கு? இனி வரும் காலத்துல அது மாதிரி செய்யக்கூடாது. தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். நாற்பத்தோரு உயிரோட போதும், விளையாடினது போதும், போதும், ரைட், முடிச்சுக்கிறேன்.